ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, மதம் பிடித்த மனிதர்கள் அப்படின்ற தலைப்பின் வாயிலாக கடவுளை குறித்து திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பலவிதமான குணங்கள் கொண்ட மனிதர்கள் இருப்பதை போன்று மனிதர்கள் பின்பற்றும் மதங்களும் பலவிதமாக தெரிகின்றது. அவரவர் விருப்பு வெறுப்புக்கு ஏற்றாற்போல் அது தன்னை வெளிப்படுத்துகின்றது. என்னதான் மனிதர்களின் மனமும் மதமும் வெவ்வேறாக தெரிந்தாலும் மனிதர்கள் எல்லோரும் ஒன்றுதான். இதை அறியாதவர்களே மதங்களை பிரித்து பார்ப்பதாக நினைத்து மனிதர்களை பிரித்து வைத்து வாழுகின்றார்கள். இவர்கள் எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டியது என்னவென்றால், ஒரு உலகத்தில் எல்லாம் ஒன்றாய் வாழும்போது ஒன்றில்லாமல் மற்றொன்று வாழ முடியாது என்று உள்ள போது மதத்தின் பெயரால் பகைமையும் பிரிவினையும் கொண்டு இருந்தால் உலகில் அன்பும் ஒற்றுமையும் எப்படி இருக்கும்? அதில் கடவுளுக்கு சிறப்பு எப்படி கிடைக்கும்? இதை சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். உண்மையில் மதம் என்பது கையில் பிடித்திருக்கும் பலூனை போன்றது. அந்த மதம் என்ற பலூனை அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் கையில் பிடித்து கொண்டு எங்கும் பறந்து விரிந்திருக்கும் வெற்றிடத்தை தன் கையில் அடக்கிவிட்டோம் என்று நினைப்பதை போன்றது ஒரு மதத்தை பற்றி கொண்டு வாழ்வது. உண்மையில் யாரும் வெற்றிடத்தை எளிதில் அடக்கிட முடியாது. காரணம், ஏற்கனவே எல்லாம் அந்த வெற்றிடத்தில் தான் அடங்கியிருக்கின்றது. அத்தகைய வெற்றிடத்தை யாரும் ஆக்கவும் அழிக்கவும் முடியாது. அதை காக்கவும் கவரவும் எவராலும் இயலாது. அப்படிப்பட்டதாகத்தான் கடவுளின் தன்மையும் இருக்கின்றது. எதிலும் கட்டுப்படாது, எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தி தன்னுள் வைத்துள்ளது. இதை மனிதர்கள் மதத்தை கடந்து கடவுள் என்று தனக்குள் கடந்து பார்த்து அறிந்திட வேண்டும். எனவே மனிதர்களே, மதம் என்ற பலூனை மனதில் மதம் பிடித்து ஊதி பெரிதாக்க எண்ணாதீர்கள். அது ஒரு எல்லைக்கு மேல் நீங்கள் ஊதுவதை தாங்காது வெடித்து சிதறிவிடும். ஏதுமில்லாத நிலையை நிஜம் என்பதை உங்களுக்கு காட்டிவிடும். ஆகையால் இந்த உலகம் என்ற பலூனை உற்று பாருங்கள். இந்த உலகத்தில் இருக்கும் வெற்றிடம்தான் இந்த உலகத்தையும் கடந்து உலகத்திற்கு வெளியேயும் வெட்ட வெளியாக சகல விண்மீன்களையும் சூரியன் சந்திரன் போன்ற அண்ட சராசரத்தையும் தன்னுள் தாங்கியுள்ளது தாயும் தந்தையுமாக என்பதை உணர்ந்து பாருங்கள். எனவே ஜாதி, மதம், இனம், மொழி என்ற சிறு வட்டத்திற்குள் உங்களை அடக்கிக் கொண்டு கடவுளை தேடினார் அதில் கடவுள் தெரிய மாட்டார். பகைமையும் வேற்றுமையும் தான் தெரியும். ஆகவே எல்லா வேற்றுமைகளையும் நீக்கி ஒற்றுமையில் கடவுளை தேடிப்பாருங்கள். அதில் தான் நான் யார் நீ யார் என்ற உண்மையும் புரியும். உலகத்தில் பிறக்கும் எல்லோரும் சமம் என்பதும் தெரியும். இனியும் மதம் என்ற பலூனை பிடித்து பல நாட்கள் பறந்து செல்லலாம் என்று எண்ணாதீர்கள். அது நீங்கள் செல்ல வேண்டும் என்ற இடத்திற்கு ஒருபோதும் உங்களை கொண்டு போய் சேர்க்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். காரணம், கடவுளின் பெயரால் உடல் கொண்ட உயிர்களின் மத்தியில் பகைமையும் பிரிவினைகளையும் உலகில் உண்டாக்கும் எந்த மதமும் நிச்சயம் யாரையும் கடவுளின் அருளுலக ராஜ்யத்திற்கு அழைத்துச் செல்லாது.
இருள் உலக வாழ்விற்கே கூட்டிச் செல்லும். அது ஒருவரை ஒருவர் பழித்து அழித்துக் கொள்ளும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே மதங்களை கடந்து கடவுளை உட்கடந்து தேடுங்கள். அதில் குழப்பம் நீங்கி தெளிவு கிடைக்கும். கேட்கும் கேள்விக்கு அதில் பதிலும் பிறக்கும். இதை உணராதவர்கள் தான் மதவெறியர்களாக மாறி நாட்டுக்கு நாடு வீட்டுக்கு வீடு யுத்தங்களை புரிகின்றார். மனித இனமே மதத்தின் பெயரால் அழிக்கப்பட்ட பிறகு எந்த மதம் நிலைத்து நின்று என்ன பயன்? நல்லதை மதத்தின் வழியாகத்தான் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயமில்லை. மதங்களை கடந்து நல்லதை யார் சொன்னாலும் அதை ஏற்கும் மனம் இருந்தாலே போதுமானது. எனவே மதத்தின் பெயரால் கடவுளை கொச்சைப்படுத்தி விடாதீர்கள். கடவுள் என்பவர் எல்லாவற்றையும் கடந்து எதிலும் கட்டுப்படாது இருப்பவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஐந்து பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவற்றை எந்த நாட்டில் உள்ளவரும் எந்த மொழியில் அழைத்தால் அந்த ஐந்து பூதங்களின் பெயர்தான் மாறியிருப்பதாக தெரியுமே தவிர அவற்றின் தன்மை ஒருபோதும் மாறாது. அதுபோல சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாட்டம் என்ற ஐந்து புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய் ஆகியவற்றால் உணரும் எல்லோருக்கும் ஒன்றாகத்தான் தெரியுமே தவிர அது ஜாதி, மதம், இனம், மொழி என்ற வேற்றுமை கொண்டு உனக்கும் எனக்கும் வெவ்வேறாக வெளிப்படாது என்பதை உணர்ந்து பாருங்கள். எனவே எல்லோருக்கும் சமமானது அது எல்லோருக்கும் பொதுவாகத்தான் வானும் மண்ணுமாக ஆணும் பெண்ணுமாக இருக்கின்றது. நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை என்று. இதை உணராதவர்களை ஏற்றத்தாழ்வுகளை மதத்தின் பெயரால் மனதில் விதைத்துக் கொண்டு மனித நேயத்தை மறந்து அலைந்து திரிகின்றார்கள். எனவே உண்மையில் கடவுளை சேர்வதற்கு எந்த மதமும் மார்க்கமும் தேவையில்லை. மனதில் தெளிவு பிறந்தாலே தெளிந்த நீரில் மண்ணையும் விண்ணையும் பார்த்து அதில் உன்னையும் என்னையும் காணலாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே மதம் விட்டு மதம் மாறுவதும் பிறரை மதம் மாற்றம் செய்ய வைப்பதும் மனித மனத்தின் தேவையற்ற போராட்டம் தான் என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். மத வழிபாடுகள் என்பதே கடவுளை விருப்பு வெறுப்புக்கு கட்டுப்பட்டவராகவே காட்டுகின்றது. உண்மையில் கடவுள் என்பவர் எதன் மீதும் விருப்பமும் வெறுப்பும் அற்றவராகவே இருக்கின்றார் என்றே திருக்குறள் சொல்லுகின்றது. அதாவது வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இலை என்று சொல்லுகின்றது. ஆனால் மனதில் விருப்பும் வெறுப்பும் கண்ட மனிதர்கள் கடவுளையும் தன்னை போல் நினைத்து வழிபாடுகளை நடத்தி பிரார்த்தனைகளையும் ஆராதனைகளையும் செய்வது வேடிக்கையாக உள்ளது. குழந்தைக்கு தன் உதிரத்தை பாலாக்கி கருணையோடும் அன்போடும் கொடுக்கும் தாய்க்கு தன் குழந்தையின் உதிரத்தை குடிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்குமா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஆனால் மனிதர்கள் மதத்தின் வழியாக கடவுளையும் அப்படித்தான் பார்க்கின்றார். ஒன்றை கொடுத்து மற்றொன்றை பெற்றுவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். எனவே பற்றில்லாத கடவுளை பற்றிட உலக பற்றை விட வேண்டும். அந்த உலக பற்றை விடுவதற்கு கூட பற்றில்லாத கடவுளை பற்றி அறிந்திட வேண்டும். அந்த பற்றற்ற நிலையை அடைவதற்கு மதத்தை பற்றி கொண்டிருந்தால் அது எப்படி சாத்தியமாகும் என்பதை உணர்ந்து பாருங்கள். பற்றில்லாத கடவுளை பற்றி விட்டோம் என்றால் நாமும் பற்றில்லாத கடவுளாகிவிட்டோம், அந்த கடவுளை சேர்ந்து விட்டோம் என்று தானே அர்த்தம். இதை உணராது கடவுளை சேர வேண்டும் என்று எதை எதையோ பற்றி கொண்டு ஏறினால் பற்றியது நம்மை பற்றாது விட்டால் ஏறிய நாம் தொடங்கிய இடத்திற்கே வந்து சேரும் நிலை உண்டாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அதற்காகத்தான் திருவள்ளுவர் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்றும் பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்றும் நிலையாமை காணப்படும் என்று சொல்லுகின்றார். எனவே மதத்தை பற்றினால் கடவுளை காணவோ சேரவோ முடியாது என்பதை உணர்ந்து மதங்களை கடந்து கடவுளை சேரவும் கடவுளாக மாறவும் முற்படுங்கள். காரணம், நீ கடவுளாய் மாறினால் உன் கண்ணில் கருணை வெளிப்படும். காமுகனாய் முன்னேறினால் உன்னில் ஆசை கொண்ட பிறவி பெருங்கடலே புறப்படும். எனவே எதுவாக மாற வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானியுங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.